சூர அர் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் அளவற்ற அருளாளன் இக்குரானை அவன்தான் கற்றுக் கொடுத்தான் அவனே மனிதனை படைத்தான் அவனே மனிதனுக்கு பேச்சு விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தான் சூரியனும் சந்திரனும் அவற்றுக்கு நிர்ணயிக்கப்பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன கிளைகள் இல்லா கொடிகளும் கொப்பும் கிளையுமாக வளரும் மரங்களும் யாவும் அவனுக்கு சுஜூது செய்கின்றன மேலும் வானம் அவனே அதை உயர்த்தி தராசையும் ஏற்படுத்தினான் நீங்கள் நெருப்பதில் வரம்பு மீறாது இருப்பதற்காக ஆகவே நீங்கள் நெருப்பதை சரியாக நிலை நிறுத்துங்கள் எடையை குறைக்காதீர்கள் இன்னும் பூமியை படைப்பினங்களுக்காக அவனே விரித்தமைத்தான் அதில் கனி வகைகளும் பாலைகளையுடைய பேரீட்ட மரங்களும் தொலிகள் பொதிந்த தானிய வகைகளும் வாசனையுள்ள மலர் புற்பூண்டு ஆகிய யாவையும் இருக்கின்றன ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் சுட்ட மண் பாண்டங்களைப் போல் தட்டினால் சப்தமுண்டாகும் களிமண்ணிலிருந்து அவன் ஆதி மனிதனை படைத்தான் நெருப்புக் கொழுந்திலிருந்து அவன் ஜின்களை படைத்தான் ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் இரு கீழ்த்திசைகளுக்கும் இறைவன் அவனே இரு மேல் திசைகளுக்கும் இறைவன் அவனே ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடொன்று சந்திக்கச் செய்தான் ஆயினும் அவற்றிடையே ஒரு தடுப்பும் இருக்கிறது அதை அவை நீளமாட்டார் ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ்வந்திலிருந்தும் முத்தும் பவளமும் வெளியாகின்றன ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அங்கேயும் மலைகளைப் போல உயரமாகச் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள் பூமியில் உள்ள யாவரும் அழிந்து போகக்கூடியவரே மிக வல்லமையும் கண்ணியமும் உடைய உம் இறைவனின் முகமே நிலைத்திருக்கும் எனவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் வானங்களிலும் பூமியிலும் உள்ளோர் அனைவரும் தங்களுக்கு வேண்டியவற்றை அவனிடமே கேட்கின்றனர் ஒவ்வொரு நாளிலும் அவன் காரியத்திலேயே இருக்கின்றான் ஆகவே நீங்கள் இரு சாரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் இரு சாரார்களே சீக்கிரமே நாம் உங்களுக்காக கேள்விகளுக்கு கேட்பதற்கு அவகாசம் எடுப்போம் ஆகவே நீங்கள் இரு சாரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் மனுஜின் ஜின் கூட்டத்தார்களே வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் அவ்வாறே செல்லுங்கள் ஆனால் வல்லமையும் நம் அதிகாரமும் இல்லாமல் நீங்கள் கடக்க முடியாது ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் மறுமையில் உங்கள் இரு சாரார் மீதும் நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும் அப்பொழுது நீங்கள் இரு சாரும் எவரிடம் இருந்தும் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள் எனவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் எனவே தியாமத் வரும் நேரம் அதுபொழுது வானம் பிளந்து ரோஜாவின் நிறம் போலாகி எண்ணெய் போலாகிவிடும் எனவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ எங்களிடமோ அவர்களுடைய பாவத்தை பற்றி வாய்மொழியாக கேட்கப்பட மாட்டாது ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் குற்றவாளிகள் அவர்களுடைய முகக்கூரி அடையாளங்களைக் கொண்டே அறியப்படுவார்கள் அப்போது அவர்களுடைய முன் நெற்றி உரோமங்களும் கால்களும் கொண்டு பிடிக்கப்படுவார்கள் ஆகவே நீங்கள் இரு சாரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அன்று அவர்களிடம் இதுதான் குற்றவாளிகள் பொய்யன கூறிக்கொண்டிருந்த நரகம் என்று கூறப்படும் அவர்கள் அதற்கு இடையிலும் கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கு இடையிலும் சுற்றி கொண்டிருப்பார்கள் எனவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் தன் இறைவனின் முன் விசாரணைக்காக மறுமையில் நிற்க வேண்டும் என்பதை பயந்தவனுக்கு இரு சொர்க்கச் சோலைகள் இருக்கின்றன ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் இரண்டு சொற்கச் சோலைகளும் பலவிதமான மரக்கிளைகளை உடையவை ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இருசாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ் இரண்டிலும் இரண்டு ஊற்றுகள் உதித்து ஓடிக்கொண்டே இருக்கும் ஆகவே நீங்கள் இரு உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனிவர்க்கத்திலும் இரட்டை வகைகள் உண்டு ஆகவே நீங்கள் இரு உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருப்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவர்கள் விருப்புகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள் அவற்றின் உள் பாகங்கள் என்னும் பட்டிலால் உள்ளவை மேலும் இரு சுவனச் சோலைகளில் பழங்கள் செய்வதற்கு நெருங்கி இருக்கும் ஆகவே நீங்கள் இரு உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவற்றில் அடக்கமான பார்வையுடைய அமர கன்னியர் இருக்கின்றனர் அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவர்கள் வெண்முத்தை போன்றும் பவளத்தை போன்றும் இருப்பார்கள் ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் மேலும் அவ் இரண்டு சோலைகளும் அல்லாமல் வேறு இரு சுவன சோலைகளும் இருக்கின்றன ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ் இரண்டும் கரும் பச்சையான நிறமுடையவை ஆகவே நீங்கள் இரு சாரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ்விரண்டிலும் இரு ஊற்றுக்கள் சதா பொங்கிக் கொண்டே இருக்கும் ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவ்விரண்டில் பற்பல வகைகளும் பேரீச்சையும் மாதுளையும் உண்டு ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவற்றில் அழகுமிக்க நற்குணமுள்ள கன்னியர் இருக்கின்றனர் எனவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்படைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் என்னும் அக்கன்னியர் அழகிய கூடாரங்களில் மறைக்கப்பட்டிருப்பர் ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் தீண்டியதில்லை ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அவர்கள் பசுமையான இரத்தின கம்பளங்களின் மீதும் அழகுமிக்க வெறிப்புகள் மீதும் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள் ஆகவே நீங்கள் இருசாராரும் உங்கள் சாராருடைய இறைவனின் அருட்பொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் மிக்க சிறப்பும் கண்ணியமும் உள்ள உம்முடைய இறைவனின் பெருப்பெயர் மிகவும் பாக்கியமுடையது